சேலத்துல வந்து திமுகவின் இளைஞரணி மாநாடு, மாநில மாநாடு, இரண்டாவது மாநாடு.
மாநாடு நடத்துவது என்பது அந்த கட்சியின் எழுச்சியை காட்டுவதற்கு. இந்த கட்சியில இளைஞரணி எழுச்சியா இருக்கு, அது சரிதான். அதுல வந்து அது பெரிய வெற்றி தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த மாநாடு மூலமாக என்ன நீங்க புதிதாக தெரிந்து கொண்டீர்கள், என்ன கொள்கைகள் உங்கள் உள்ளத்துல உரமேற்றியதுன்னு யார்ட்டையாவது கேட்டு பாருங்க, யாருக்குமே அதுக்கு விடையே இல்லை. என்ன உதயநிதி முன்னிறுத்தப்பட்டார். உதயநிதி வந்து சில விஷயங்களை நல்லா தீவிரமா சொன்னாரு. அப்போ இந்த தேர்தலில் திமுகவோட நோக்கம் 40க்கு 40 ஜெயிக்கணுங்கிறது அதை அவங்க வெளிப்படையா மாநாட்டில் சொன்னாங்க. 2009ல 40க்கு 40 ஜெயிக்கணும்னு சொன்னாங்க. ஜெயிச்சாங்களான்னா இல்லை. ஏன்னா விஜயகாந்த் தேர்ட் ஃப்ரண்டா வந்தார், யாருமே எதிர்பார்க்கல. இப்பவும் மூணாவது அணியா பிஜேபி வலுவா வருது. அதை வந்து திமுகவும் புரிஞ்சுக்கிடணும். அதாவது நீங்க முழுக்க பிஜேபியை புறந்தள்ளுறதுல அர்த்தம் இல்லை. நீட்டு எதிர்ப்பு, நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட்டு விலக்கு கொடுப்போம், இல்ல விரும்பிய மாநிலங்கள் நீட்டு விலக்கு பெறலான்னு இந்தியா கூட்டணியோட காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல சேர்க்கணும். இப்ப ஆளுநர் பதவி இந்தியா கூட்டணியோட காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல நீங்க சேர்க்கணும். அப்படி சேர்த்தா தான் இது வந்து உங்களுக்கு வெற்றியாக மாறும்.
தந்தையை மிஞ்சினாரா தனையன்?
தந்தையை அவர் மிஞ்சினார் என்றால்,
சேலத்துல வந்து திமுகவின் இளைஞரணி மாநாடு, மாநில மாநாடு, இரண்டாவது மாநாடு. அது வந்து வெற்றியா பார்க்கப்படுகிறதா, மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுகிறதா உங்களுடைய பார்வையில் சார்?
பொதுவாக எனக்கு இந்த மாநாடுகள், இப்ப நடக்கிற மாநாடுகள் பேர்ல அவ்வளவு பிடித்தம் கிடையாதுங்க. என்ன காரணம்னா, எங்களோட காலகட்ட மாநாடுகள் இப்ப அந்த தீர்மானங்களே எப்படி வைப்போம்னா, இப்ப தீர்மானத்தை அவங்க வந்து தட்டச்சு பண்ணி அதை பிரிண்ட் பண்ணி எல்லாத்துக்கும் காப்பி மாதிரி கொடுத்துறாங்க. தீர்மானத்தை படிச்சாதான் மாநாட்டில் இருக்கவங்களுக்கு இந்த தீர்மானம் நிறைவேற்ற போகுதுன்னு தெரியும். எங்க காலத்துல அப்படி இல்லைங்க. தீர்மானங்கள் வந்து முதல்ல சுற்று கூடுவாங்க. தீர்மானத்தின் மேல பேசுறவங்க இன்னும் இன்னார் பேசுவார்கள்னு வரும். தனி தீர்மானம் நம்ம கொண்டு வரலாங்க. இப்ப நீங்க விரும்புனீங்கன்னா ஒரு தனி தீர்மானம் கொண்டு வரலாம். அதையும் விவாதிச்சு ஓட்டு கூடுவாங்க, இல்லைன்னா நிராகரிப்பாங்க. இப்ப அந்த ஜனநாயக நெறிமுறைகளே இல்லை, எந்த மாநாட்டிலையும் இல்லை. இப்ப வந்து தீர்மானங்கள் எங்கோ ஏசி குளிரூட்டப்பட்ட அறையில தயாரிக்கப்படுகின்றன, மாநாட்டு மேடையில் வாசிக்கப்படுகின்றன. இதை தாண்டி அதுல வேற ஒன்றும் இல்லை. ஆனால் மாநாடு நடத்துவது என்பது அந்த கட்சியின் எழுச்சியை காட்டுவதற்கு. இந்த கட்சியில இளைஞரணி எழுச்சியா இருக்கு, அது சரிதான். அதுல வந்து அது பெரிய வெற்றி தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதற்கான செலவினங்கள் இதெல்லாம் நீங்க கணக்குல பாத்தீங்கன்னா, இல்ல பொதுமக்களுக்கு அதனால ஏற்பட்ட இடைஞ்சல்கள் அதெல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா, சேலத்துல இருந்து மாநாட்டுக்கு 40 கிலோமீட்டர் தாண்டி போய் கலந்து கொள்வதற்கான பொதுமக்கள்ங்கிறவங்க அநேகமா ஒருத்தருமே இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதிகபட்சம் வீட்டுல இருந்து டிவி மூலமா பார்த்திருப்பாங்க. அப்போ மாநாட்டுக்கு போனவங்க எல்லாருமே வந்து ஒன்று கட்சி அனுதாபிகளாகவோ கட்சி நிர்வாகிகளாகவோ இருப்பாங்க, இல்ல பல்வேறு ஊர்கள்ல இருந்து மாநாட்டுக்கு வரணும், நமக்கு இதுல அரசியல் ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும், அப்படிதான். முக்காவாசி மாநாடு செல்ஃபி மாநாடா தாங்க இருக்கு. ஒரு கொள்கை சித்தாந்த ரீதியான மாநாடாவே எனக்கு தெரியல.
இந்த மாநாடு மூலமாக என்ன நீங்க புதிதாக தெரிந்து கொண்டீர்கள், என்ன கொள்கைகள் உங்கள் உள்ளத்துல உரமேற்றியதுன்னு யார்ட்டையாவது கேட்டு பாருங்க. யாருக்குமே அதுக்கு விடையே இல்லை. என்ன உதயநிதி முன்னிறுத்தப்பட்டார். உதயநிதி வந்து சில விஷயங்களை நல்லா தீவிரமா சொன்னாரு. சனாதன எதிர்ப்பு, இது இன்னும் அகில இந்தியாலையும் அவருக்கு ஒரு எதிர்ப்பு வந்த பிறகு அவர் அதுல உறுதி காட்டினார். இதெல்லாம் நான் வந்து மிகவும் பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் இந்த மாதிரியான மாநாடுகள் எல்லாமே வந்து எழுச்சியை இப்ப நம்ம நினைக்கிற எழுச்சியை விதைப்பதில்லைங்கிறதான் என்னோட கருத்து. இப்போ இது வந்து ரெண்டாவது மாநாடு. 80 வந்து இளைஞரணி துவக்கம். 80 எப்போ? ஜூலை மாதம். அதாவது அப்ப என்ன அரசியல் நிலவரம்? மக்களவை தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் திமுக கூட்டணி பிரம்மாண்ட வெற்றி பெற்றிருந்தது. ஆளுங்கட்சியான அதிமுக எம்ஜிஆர் தலைமையில் தோல்வி அடைந்திருந்தது. அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஓரிரு மாதங்கள்ல மீண்டும் வந்து அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. வெற்றியை பெற்ற பிறகு திமுகவுக்கு ஒரு சோர்வு ஏற்பட்டது. அப்ப கலைஞர் உடனே அந்த சோர்வை மாற்றுவதற்காக மதுரையில ஜான்சி ராணி பூங்கா, அது ரொம்ப ஃபேமஸ். அதெல்லாம் உள்ளூர் திடல். நான் அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றேன். உள்ளூருக்குள்ள அந்த திடல்ல ஒரு கூட்டம் நடக்கும்போது நம்ம எல்லாருமே அங்க போவோங்க ஆட்டோமேட்டிக்கா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நாங்களும் போனோம். ஒரு பெரிய எழுச்சியா இருந்துச்சு. அதுலதான் திரு ஸ்டாலின் 30 வயசு நம்ம தாங்க அவருக்கு 30-31 வயசு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அவரை இளைஞரணியில அவரை அறிமுகப்படுத்தி நாங்க அப்படி நினைச்சோம். இளைஞரணியின் 3-4 அமைப்பாளர்களை ஒருவராக தான் அவர் அமைப்பாளர் தான் முதல்ல. திமுகவே இளைஞர் கட்சி தானே, ஏன்னா எங்களுக்கே வயசு இளைய வயசு தான், எதுக்கு போய் இளைஞரணி அப்படின்னு கூட நான்லாம் நினைச்சேன். இப்போ இளைஞரணி எஸ்டாப்ளிஷ் ஆகி படிப்படியா வந்துச்சுங்க. அதுக்கு பிறகு 2007 தான் மாநாடு, முதல் மாநாடு. 80ல இளைஞரணி, 2007 முதல் மாநாடு திருநெல்வேலி. திருநெல்வேலி மாநாட்டில் நாங்கள் பார்வையாளர்கள் தான். அப்போ திமுக ஆட்சி 2006, பிஜேபி எதிர்ப்பு. 2004 மன்மோகன் சிங் யூபிஏ 1, யூபிஏ 1 முடிச்ச உடனே 2006 திமுக அதுல பங்கு, யூபிஏ 1ல ஆட்சியில பங்கு வகிக்குது. 2006 இங்க சட்டமன்ற தேர்தல், திமுக மெஜாரிட்டி பெறல, ஆனா 96 சீட்டு ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து முதல் மாநாடு ஒரு எழுச்சியை உண்டு பண்ணுவதற்காகத்தான். ஏன்னா அடுத்த ஒரு 1.5 வருஷத்துல தேர்தல் வருது, மக்களவை தேர்தல், யூபிஏ 2 ஜெயித்த தேர்தல். அந்த தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு பிரதான எதிரி பிஜேபிங்கிற டிக்ளரேஷன் அப்படிதான் வந்துச்சு முதல்ல. இப்பவும் அடுத்தாப்புல தேர்தல் வருது, நடப்பு திமுக ஆட்சி பழைய மாதிரியே தான். எழுச்சியை உண்டு பண்ணுவதற்காக மாநாடு. மாற்றம் என்னன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வர், திரு உதயநிதி அவர்கள் இளைஞரணி. அப்போ இந்த தேர்தலில் திமுகவோட நோக்கம் 40க்கு 40 ஜெயிக்கணுங்கிறது, அதை அவங்க வெளிப்படையா மாநாட்டில் சொன்னாங்க.
2009ல 40க்கு 40 ஜெயிக்கணும்னு சொன்னாங்க. ஜெயிச்சாங்களான்னா இல்லை. ஏன்? ஏன்னா விஜயகாந்த் தேர்ட் ஃப்ரண்டா வந்தார், யாருமே எதிர்பார்க்கல. 10% கிட்டத்தட்ட 10% ஓட்டை வந்து அவர் பிரிச்சுட்டாரு. 10% ஓட்டை பிரிக்கும் போது தொகுதியில் இருக்கிற அந்த காம்பினேஷன்ஸே மாறி போயிடுச்சு. ஒரு பாராளுமன்ற தொகுதி இவ்வளவு ஓட்டு இவருக்கு வரும், இவ்வளவு ஓட்டு இவ்வளவுக்கு வரும்னு ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கு குழம்பிருச்சு. குழம்புனதுல வந்து திமுகவுக்கு 40க்கு 40 கிடைக்கல. இப்பவும் மூணாவது அணியா பிஜேபி வலுவா வருது. அதை வந்து திமுகவும் புரிஞ்சுக்கிடணும். அதாவது நீங்க முழுக்க பிஜேபியை புறந்தள்ளுறதுல அர்த்தம் இல்லை. வெறும் பிஜேபி எதிர்ப்பு மட்டுமேயும் ஓட்டு அறுவடை செய்யாது. அதுக்கு எதிர்ப்பு அறுவடையில 27 தீர்மானம், 27 தீர்மானம் திமுக மாநாட்டுல, சேலம் மாநாட்டுல நிறைவேற்றி பயன் இல்லை. நீங்க இந்தியா கூட்டணியோட காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல அதை சேர்க்கணும். நீட்டு எதிர்ப்பு, நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட்டு விலக்கு கொடுப்போம், இல்ல விரும்பிய மாநிலங்கள் நீட்டு விலக்கு பெறலான்னு இந்தியா கூட்டணியோட காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல சேர்க்கணும். இப்ப ஆளுநர் பதவி இந்தியா கூட்டணியோட காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல நீங்க சேர்க்கணும். அப்படி சேர்த்தா தான் இது வந்து உங்களுக்கு வெற்றியாக மாறும். இதுதான் என்னோட கருத்து.
தந்தையை மிஞ்சினாரா தனையன்?
தந்தையை மிஞ்சினாரா தனையன்கிறது 2024 தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் தெரியும். தந்தையை அவர் மிஞ்சினார் என்றால் 2009ல 40க்கு 40 திமுக ஜெயிக்கல, 2007ல முதல் மாநாடு, 2024ல ரெண்டாவது மாநாடு, 2024ல 40க்கு 40 ஜெயித்தால், திமுக ஜெயித்தால் தந்தையை மிஞ்சினார் தனையன்னு எடுத்துக்கோ.
தங்களுடைய விரிவான கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி சார்.